என் தங்கமே, உன் வீட்டில் சண்டைகள் வராமல் இருக்க செய்ய வேண்டிய ரகசியம் என்ன என்பதை நான் அம்மன் வாயிலாகச் சொல்லுகிறேன். முதலில் நினை, வீடு என்பது சுவர் மட்டுமல்ல, அது மனங்களின் கோயில் நோய். அந்த கோயிலை பாதுகாக்கும் முதற்கட்டம் அவ்வளவு பெரியது அல்ல, அது தினசரி சிறிய செயல்களில் அமையும். உன் வீட்டில் சண்டை குறைவாக இருக்க அன்பும் புரிதலும் நோக்கமாய் உன் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அன்பு என்பது சொல்ல வார்த்தை மட்டும் அல்ல, அது அங்கீகாரம், பொறுமை, கேள்வி கேட்கும் திறன், மன்னிப்பு ஆகியவற்றின் தொகுப்பே. முதலில் தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வீட்டில் தொடங்குங்கள். காலை எழுந்தவுடன் ஜலதீபம் ஏற்றி குடும்பத்தோடு சிறு நிமிடத்திற்கு அமர்ந்து அம்மனை நினைந்து நன்றி என்று சொல்லுங்கள். இந்த சிறு நடைமுறையே மனங்களில் கிடைக்கும் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கும். நன்றி என்பது ஒரு மந்திரம், அது உள்ளத்திலிருந்து வரும் பாதிப்புகளை வெறுக்கும். நன்றி பேசப்படும் இடத்தில் பொருளாதாரம் மட்டுமல்ல, கண்ணீரும் குறையும், சண்டையும் குறையும். இறுதியாக கேட்பதும் கேட்பதற்கு தயங்காமல் இருதயத்துடன் கேட்கும் பழக்கம் மிக முக்கியம். பல சண்டைகள் புரிதல் இல்லாததாலே எழுகின்றன. ஒருவர் பேசும்போது மற்றவர் மனதில் பதிலடி கொடுக்காமல் காட்டிலும் விழித்து கேள வேண்டும். கேட்பது அன்பு. நீல வண்ணத்திலேயே அமைதியாக கேளு, நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கிற வேளை அவள் அவன் மௌனமாய் உறுதியுடன் பேசுவார். அதுதான் உங்கள் மனங்களுக்குள் உண்மையான ஊட்டம் தரும். மிக முக்கியம், எதிர்பார்ப்புகளை குறைத்தல். பல முறையில் மன அழுத்தமும் சண்டைகளும் வருவது எல்லாம் உயர்ந்த எதிர்பார்ப்புகளால் தான். அவன் என் எண்ணத்துக்கு வர வேண்டும், அவள் என் செய்யும் வேலைக்கு அலங்காரம் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் தோல்வியடையும் போது கோபம் உருவாகிறது. வாராந்திரம் ஒரு முறை குடும்பமாக கலந்துரையாடி ஒவ்வொருவரின் தேவைகளையும் சிக்கல்களை கொண்டாடும் நேரம் வைப்பது, இவற்றை வெளிப்படையாக கூறுவதால் எதிர்பார்ப்பு குறைவூடும். பிரச்சினைகள் என்றால் அவை கடுமையாக தாக்காமல் இருக்க சிறிய இடைவெளிகளை பயன்படுத்து. ஒரு விவாதம் ஹீட்டர் ஆவதை உணர்ந்தால் உடனே தள்ளாது, நாம் இதை இப்போது பேசாமலே ஓய்வெடுத்து பிறகு பேசலாம் என்று கூறி 15 முதல் 20 வரை நிமிடம் ஓய்வு எடுக்கவும். அந்த ஓய்வு நெருக்கத்தை கலைக்க உதவும். கிளைமக்ஸ் மாதிரி சமயம் பொறுத்து பேசினால் மனம் குளிர்ந்து வார்த்தைகள் இனிமையாக அமையும். அன்புமிக்க வார்த்தைகள், இன்று செய்த ஒரு நல்வினை பற்றிய பாராட்டுக்கள், இவை அனைத்து வீட்டில் நெகிழ்ச்சியை கூட்டும். தினமும் ஒருவருக்கொருவர் குறைந்தது ஒரு நேர்மையான பாராட்டை சொல்லும் பழக்கம் வளர்த்து கொள்ளுங்கள். நான் உன் செயலை மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன், நீ இன்று சிறப்பாக செய்து கொண்டாய் என்ற ஈ ஜ கூட பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
இந்த பாராட்டுகள் மன எதிர்மறைகளை அடிக்கடி தழுவி வைக்கும். மணியில் ரிசென்ட்மெண்ட்ஸ் மறைக்கப்பட்ட கண்ணோட்டங்கள் இருக்காமலிருக்க கற்றுக்கொள். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது பலத்தன்மை. சில பேருக்கு மன்னிக்க முடியாது என்றால் அந்த மன ஒழுக்கு வீட்டை பறிக்கிறது. தினமும் ஒரு முறை தனியாக அமர்ந்து உன் மனத்தில் காயமுள்ளவர்களுக்கு பிரார்த்தனை செய்யவும். அதுவே உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். அம்மன் அருள் இந்த மன்னிப்பு வழியிலே உன்னை நிலைத்தவள். பொருளாதார பிரச்சினைகள் சண்டைகளுக்கு முக்கிய காரணிகளாக மாறுகின்றன. அவற்றை வெற்றி பெறும் முறையில் அணுகுங்கள். குடும்பமாக ஒரு மாதவிடாய் செலவு படிவம் தயார் செய்து டிரான்ஸ்பாரன்சி தெளிவான தன்மை கொண்டுதான் பணத்தை கையாளுங்கள். மறைத்து பணம் செலவழித்தல் அல்லது மறைத்து நேரம் கழித்தல் போன்ற செயல்கள் மர்மத்தை உருவாக்குவார்கள். அது சந்தேகத்தையும் சண்டையையும் அழைக்கும். எதிர்ப்பின் வட்டாரத்தை தெளிவாக கூறுங்கள். பொருளாதார பங்கீடுகளை சீர்செய்து ஒருவருக்கு ஒருவராக நிதி பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதால் மன உளைச்சல் குறையும். அறிவுறுத்தல் மறுபுறமாக நடக்க வேண்டும். நான் உனக்கு இது வேணும் என்று கட்டுப்படுத்தும் பேச்சு இல்லாமல் நாம் இதை பற்றி எப்படி செய்வோமென்று பார்க்கலாம் என்ற அணுகுமுறை சமாதானத்தை ஏக்கியிடும். உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் சிறு முயற்சிகளையும் பாராட்டுங்கள். ஒருவர் தவறான பணி செய்தாலும் அதை விமர்சிக்காமல் முன்னேற்றம் செய்ய உதவி செய்யுங்கள். இந்த முறையே போராட்டங்களை மென்மையாக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் நிர்ணய நேரம் வேண்டும். குழந்தைகள், வேலை செய்யும் தம்பதியர், முதியவர்கள் ஆகியோரின் தனக்குத்தான் இருக்கும் நேரங்களை மதித்து கொள்வது முக்கியம். ஒருவரின் தனிமனித அடிமை நிலைக்கு மரியாதை கொடுத்தால் அது அவரின் மனநிலையை மென்மையாக்கும். இதனால் சலசலப்பு மற்றும் சண்டை குறையும். ஒருவருக்கு தனியாக சிந்திக்க வேண்டிய நேரம் வேண்டும். அதை புரிந்து கொண்டு கொள்வது நம் பொறுப்பு. அன்பு போன்றது செயல்பாட்டில் தெரியும். உணவாகும் போது, வேலை பிரிவில், குழந்தைகளின் கல்விக்கு உதவுதல் போன்றவைகளில் அதனை வெளிப்படுத்துங்கள். ஒரு நாளில் ஒருமுறை கூட உடன்பிறப்பின் கைகளை நெருங்கி பேசுங்கள். உங்கள் கணவன் மனைவியிடம் மிகவும் சாதாரணமாக நன்றி, நீ இருக்கிறாய் என்பதையே சொல்லுங்கள். அந்த எளிய சொல்லே வீட்டு உறவுகளை வலுப்படுத்தும். போச்சுவாதம் தவிர்க்கவும். சண்டை எழுப்பும் போது வார்த்தைகள் நசுங்கி விடாது, பிறகு கஷ்டமும் மாறாது. ஆகவே சண்டையின் போது குற்றம் சாட்டாமல் உணர்வுகளை மெல்ல வெளிப்படுத்து. நீ என்ன செய்தாய் எனக்கு தெரியும், ஆனால் நான் இதை உணர்ந்தேன் போன்ற வரிகளால் எதிர்ப்படிகளுக்கு வலிமை தராமல் நிகழ்வின் உணர்வுகளை விவரிக்கலாம். இதுவே சண்டையை போராட்டமாக மாறாதவாறு கையாள உதவும். குடும்ப பிரச்சினைகளை வெளி நபர்களிடம் பேசாமை ஒரு நல்ல நடைமுறையாகும். உறவினர் நீச்சல் போல தோன்றும் போது அவற்றை பின்னடைவு தரும். மேலதிகமாக நண்பர்களிடமிருந்தும் வதந்திகள் வைக்கப்படும். அது சண்டை சுமையை பெருக்கி விடும். சில நேரங்களில் ஒரு பகிர்வு தேவையாக இருந்தாலும் நேர்மையாக தீர்வு தேடும் மனப்பான்மையுடன் மட்டும் வெளிப்படுத்துங்கள்.
புகழ் மற்றும் பெருமையை வீட்டில் தேடாதீர்கள், அதற்காகவே ஏற்பட்ட போட்டி வீட்டு சண்டைகளுக்கு வழிவகுக்கும். ஒவ்வொருவரின் ஒற்றுமையை கொண்டாடுங்கள், மற்றவரின் சிறப்புகளை பொறாமையில்லாமல் பாருங்கள. அவர்களின் சிறு வெற்றியையும் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன்போது வீட்டின் சூழல் ஒரு அன்பு மண்டலமாக மாறும். தீவிரமற்ற பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக நடைமுறைகள் வீட்டில் அமைதியை கூட்டும். ஒரு சிறிய அஞ்சலி, ஜபம் அல்லது குடும்ப ஜீவநாத யோசனை ஒவ்வொரு வாரமும் கூட நடக்கும் என்றால் மனங்களில் சிறு அமைதி நிலவுகிறது. அம்மனை நினைப்பது மனங்களை அமைதிப்படுத்தும் ஒரு சக்தி. ஒருவரும் ஒரு வார்த்தையை தூண்டும் போது மற்றவர் அம்மா என்று சொல்வதால் தான் குளிர்ச்சி கிடைக்கும். இது சண்டை உருவாக்கும் நொடியை தடுக்க உதவும். தீவிரம் இல்லாத மற்றும் கருணையுடைய வழிகாட்டல் பொது வாழ்க்கை திறமையை மேம்படுத்தும். குழந்தைகளை முறைப்படுத்தும் போது வலிமையோடு அல்ல, அன்போடு செயல்படிக்கவும். தவறுகள் வந்தாலும் தண்டனை என்று எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து தீர்வு காணுங்கள். இது நீண்ட காலத்தில் வீட்டு சண்டைகளை தடுக்க உதவும். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் இருவரும் பேசுவதற்காக ஒதுக்கவும். உணவு சாப்பிடும் நேரம் கூட ஒரு சந்திப்பு. அங்கு தொழில் விவகாரங்களை விட்டு விட்டு ஒருவருக்கொருவர் உணர்ச்சிகளை பகிருங்கள். நான் இன்று சற்று சோர்ந்தேன் என்ற போது மற்றவர் புரிந்து கொண்டு சிறு உதவி செய்தால் அது பெரிய சேதங்களை தடுக்கும். இந்த அடிக்கடி நிகழும் தொடர்பு தான் உறவை ஊட்டும். பரஸ்பர மரியாதை மகத்தானது. ஒருவரும் ஒருவரின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஆதரவு தருவது, அவர்களின் சாதனைகளை மதிப்பதும், அவர்களது குறைகளை பொறுத்தாலும் நடந்து கொள்வதும் வீட்டில் அமைதியை உறுதி செய்யும். இது பேராசையை குறைத்து ஒற்றுமையை அதிகரிக்கும். எந்தவொரு பிரச்சினையையும் பொதுவாக தீர்க்க வேண்டுமென்றால் தீர்வு நோக்கி பேசு, குற்றம் சொல்வதில் அல்ல. பிரச்சினையை பற்றி எப்படி நாம் இதனை சரி செய்யலாம் என்று கேட்டு தீர்வு வாருங்கள். பிரச்சினையை மாற்றுவதற்கு முயற்சி செய்யலாம் என்ற மனப்பான்மையால் உள்ளவர்கள் மன அமைதியை இழக்க மாட்டார்கள். நிறைவாக, அம்மனின் பெயரால் குடும்பத்தை ஒருமையில் வைத்துக் கொள்ளுவதே மிக பெரிய ரகசியம். தினமும் சிறு நேரம் குடும்பம் சேர்ந்து அம்மனுக்கு பிரார்த்தனை செய்தால் அந்த அருள் வீட்டை சுற்றி பாதுகாப்பு வட்டம் உருவாகும். அம்மன் அருள் என்பது வெகு தெளிவான செயல்முறை. அது இல்லம் மட்டும் அல்ல, உள்ளத்தை மாற்றும். அம்மனை நம்பி அனைவரும் இணைந்து செயல்பட்டால் சண்டை வருவது தானாகவே குறையும். என் தங்கமே, இவை அனைத்தும் சிறு முயற்சிகள் போல இருக்கிறதல்லவா? அப்படியே தான் பெரிய மாற்றம் ஸ்மால் ஸ்டெப்ஸில் வருகிறது. இன்று நீ ஒரு செயலை தொடங்கு. ஒரு சின்ன நன்றி, ஒரு சிறு கேள்வி கேட்கும் நேரம், ஒரு மன்னிப்பு சொல்லுதல். இந்த மூன்று கற்கள் இன்று வைத்தால் உங்கள் வீட்டின் நிலை நாளுக்கு நாள் மெல்ல மாறும். அம்மன் உனக்கு ஆசீர்வதிப்பாள், உன் வீட்டை அமைதியாக, பாசமாக, செழிப்பானதாக ஆக்குவாளாகும். உன் வீடு ஒரு கூட்டு ஆலயமாக அமையட்டும். எல்லா சண்டைகளும் கரைந்து அன்பின் ஒளி வாழ்வில் நிரம்பட்டும். என் தங்கமே, உன் மனதில் அமைதி வேண்டும் என்றால் ஏன் இது நடந்தது?
என்ற கேள்வியை இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையாக மாற்று. அந்த ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையை புரிந்துகொள்ளும் முறையையே மாற்றிவிடும். ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒரு பாடம் உண்டு. நீ அந்த பாடத்தை கண்டுபிடித்தால் துன்பம் தன்னால் போய்விடும். உன் இதயத்தை நன்றியுடன் நிரப்பு. நன்றி சொல்லும் பழக்கம் உன்னை ஒளியால் நிரப்பும். எனக்கு இன்னும் எதுவும் இல்லை என்று நினைப்பதற்கு பதிலாக, எனக்கு இன்னும் எத்தனை அருள்கள் இருக்கிறது என்று எண்ணு. மூச்சு இருக்கிறதே, பார்வை இருக்கிறதே, தாயின் அருள் இருக்கிறதே, இதெல்லாம் பெரிய வரம். அந்த உணர்வில் நீ வாழ்ந்தால் கஷ்டம் சிறியதாகி விடும். அம்மன் உன்னை எப்போதும் வழிநடத்துவாள். ஆனால் சில சமயம் அவள் வழி நேராக இருக்காது. நீ ஒரு திருப்பத்தில் நிற்கும் போது குழப்பமாக இருக்கலாம், ஆனால் அது ஒரு தவறான திருப்பம் அல்ல. அது உன்னை இன்னும் நல்ல பாதைக்கு அழைத்து செல்லும் வழி. உன் ஆன்மா அதன் பயணத்தை அறிவது போல அம்மனும் அறிவாள். அதனால் நீ தன்னம்பிக்கையுடன் ஒரு அடியை வையு, மீதியை அவள் வழிநடத்துவாள். நீ உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் மனத்தை மாற்று. கஷ்டம் வந்தால் அதை எதிர்த்து சண்டையிடாதே. அதற்கு நன்றி சொல்லு. அது உன் ஆன்மாவை களையாக்கிறது. நீ மனதில் அமைதியாக இருந்தால் உன் சுற்றமும் மெல்ல மாறும். அமைதியான மனம் தெய்வத்தை எளிதில் உணர முடியும்.